அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை ஆலோசகரும் வடபழனி மஸ்ஜிதே ஹக்கானி பள்ளியின் தலைமை இமாமுமான MAULANA DERVESH RASHADI ஹஜ்ரத் அவர்கள் காலமாகிவிட்டார்கள் என்ற துக்க செய்தி கிடைத்திருக்கிறது. அன்னாரின் மறுமை வாழ்விற்காக துவா செய்கிறோம். தாங்கள் அனைவரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம். அன்னாரது நல்லடக்கம் பள்ளப்பட்டியில் நடைபெறும். சென்னையில் இன்று ஏழு ஜூலை இருபது இருபத்தி நாலு காலை ஒன்பது மணி வரை வடபழனி ஹக்கானி மஸ்ஜிதில் ஆலிம்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வைக்காக ஜனாசா வைக்கப்பட்டிருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம் என்பதாக ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. இந்த செய்தி செயலாளர் சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மிகவும் துக்ககரமான செய்தி. MAULANA RASHADI அவர்கள் எல்லோருக்கும் பிரபலமானவர்கள். ஆம்பூருக்கும் வந்திருக்கிறார்கள். ஆம்பூரிலும் அவருடைய மிக சிறப்பான சொற்பொழிவு நடந்திருக்கிறது. இதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதையும் நான் இந்த வீடியோவோடு இணைத்து அனுப்புகிறேன். அவருடைய பேச்சை கேளுங்கள், எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. பல விதத்தில் சமுதாயத்தோடு இணைந்தவர்கள், அக்கறை கொண்டவர்கள் என்று அவர் காலமாகிவிட்டார். இந்த உலகம் நிரந்தரமல்ல. அவருடைய காலமானது திடீரென்று தான் நடந்திருக்கிறது. நமக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் இறைவனுடைய செயல். இதை புரிந்து கொண்டு நாம் இந்த உலகில் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்றுதான் நம்முடைய உலமாக்கள் நமக்கு அறிவுரை கொடுக்கிறார்கள். நாம் அதை கடைபிடித்து நடப்போமாக.
நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும்.
ஊடகத்துறை நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை கண்டித்து பலஸ்தீனுடைய மக்களை கொலையுண்டு அக்கிரமமாக அவர்களுடைய சொந்த நாட்டுக்குள்ளே இவர்கள் வந்தேரிகளாக உள்ளே நுழைந்து ஒரு நூற்றாண்டை தொட்டு இவர்கள் ஆக்கிரமித்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் யூதர்கள். இவர்களை வெளியேற்றப்பட வேண்டும். இதற்கு உலக நாடுகளிலே ஐநா கண்டித்தும் கூட, ஐநாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உறுப்பு நாடுகள் அத்தனையும் கண்டித்தும் கூட, அமெரிக்கா போன்றவர்கள் இஸ்ரேலுக்கு துணை போகிறார்கள். இஸ்ரேலுடைய இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கள்ள குழந்தை. அதை காப்பாற்றுவதற்காக வேண்டித்தான் அமெரிக்கா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது. எனவே இந்த போர் நிறுத்தம் வர வேண்டும். உலக அளவிலே எல்லா மக்களும் அதை வரவேற்கிறார்கள். ஆனால் இந்த யூதர்கள் அந்த பலஸ்தீனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டே தீர்வார்கள். இது சத்தியமானது. நாங்க ஒன்றும் ஜோசியம் சொல்ல, இது நடந்தே தீரும். இது நடந்தே.